ஒரு கடிதத்தால தான் ஒரு ஆன்மாக்கு மோட்சம் கிடைக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. ராமு ஒரு சின்ன பஸ் ஸ்டாப்ல தனியா நிக்கிறான். அவன் முகத்துல ஒரு பெரிய சோகம். ஏன்னா இன்னைக்கு அவன் போன இன்டர்வியூல வேலை கிடைக்கல. வாழ்க்கையே வெறுமையா நோக்கமே இல்லாத மாதிரி அவனுக்கு தோணுது. ராமு அவன் எதிர்காலத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்த அந்த சமயத்துல ஒரு மின்னல் திடீர்னு வெடிக்குது. பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து நிக்கிறா. வெளுத்து போய் சோகத்தோட அமைதியா வெள்ளை சேலை அணிந்திருந்தாலும் தலையெல்லாம் கலைஞ்சு போய் அவ மேல தண்ணியே படல. அவ எங்கிருந்து வந்தான்னு தெரியல, ஆனா திடீர்னு ராமு கூட வந்து நிக்கிறா. அந்த பெண் மெதுவா ராமு கிட்ட வந்து உடைந்த குரலில் கெஞ்சுற மாதிரி சொல்றா, தம்பி.
உங்களுக்கு புண்ணியமா இருக்கும். தயவு செஞ்சு இந்த கடிதத்தை நாளைக்குள்ள என்னோட அப்பா கிட்ட கொடுத்துடுங்க.
ராமுவோ ரொம்ப குழப்பத்தோட அந்த ஜில்லுன்னு இருக்கிற கடிதத்தை வாங்கிக்கிறான். அந்த கடிதத்தை வாங்கிட்டு திரும்பி பார்க்குறப்போ அந்த பொண்ணு மாயமா மறைஞ்சிடுறா. அதை பார்த்த ராமுவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. ஒரு வழியா அவன் வெயிட் பண்ணிட்டு இருந்த பஸ் வந்துடுச்சு. அவன் வீட்டுக்கு ஏறி போயிட்டான். இருந்தாலும் நைட்டு ஃபுல்லாக அவனுக்கு தூக்கமே வரல. அந்த கடிதத்தில் என்ன இருக்கு, யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே அவன் தூங்கி போயிடுறான். அந்த கடிதத்தை நினச்சி பயமும் ஆச்சரியமும் இருந்தாலும் அந்த கடிதம் சேர வேண்டிய உணர்ச்சி அவனை மறுநாள் காலையிலேயே அந்த வீடு வர கூட்டி செல்லுது. வாசல்ல ஒரு அறுபது வயது பாட்டி அழுதபடியே உக்காந்துருக்கா. ராமு மெதுவா சொல்றான், பாட்டிமா, நேற்று ராத்திரி ஒரு பொண்ணு இந்த கடிதம் உங்களுக்காக கொடுக்க சொன்னாங்க, இந்தாங்க கடிதம். பாட்டியம்மாவோ இதை கேட்ட உடனே தயக்கத்தோடு அந்த கடிதத்தை வாங்கி படிக்கிறாங்க. அதை படிக்கும்போது அவங்களுக்கு உடம்பே நடுங்க ஆரம்பிச்சிடுது. பாட்டியம்மா சொல்றாங்க, அட ராமா, இது என் மகளோட கையெழுத்துப்பா. இது அவ சாகரத்துக்கு முன்னாடி எனக்காக எழுதின மன்னிப்பு கடிதம். அது என்கிட்ட வரவே இல்லை. இன்னைக்கு உன் தயவால அது என்கிட்ட வந்து சேர்ந்திருக்குப்பா என்று கூறியபடி அவள் அந்த கடிதத்தை நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு பல வருட சோகத்தை ஒரு நிமிஷத்துல அழுது தீக்கிறா. ராமுவுக்கு இது புரியுது. இது ஒரு தாயின் வழியும் ஒரு மகளின் ஆவியும் பிணைந்த பாசம்னு. ராமு அந்த பாட்டிக்கிட்ட சொல்றான், சரிங்க பாட்டி, நான் நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு.
அவனும் நடந்து அந்த பஸ் ஸ்டாப்புக்கே போகிறான். அப்படி அவன் நடந்து போகும்போது அதே பொண்ணு நின்றுட்டுருக்கா. அப்படி அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே
நன்றி தம்பி. அந்த கடிதம் என் அம்மா கிட்ட சேராததுனால தான் என் ஆத்மா மூணு வருஷமா இங்கேயே இருக்கு. இப்போதான் எனக்கு உண்மையான விடுதலை கிடைச்சிருக்கு. என் ஆத்மாவுக்கும் சாந்தி கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி தம்பி.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காற்றுல கரைஞ்சிடுறா. அடுத்த நாள் ராமுவுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு தகவல் வந்தது. அவன் அவனோட வேலையை நினச்சி கவலைப்படலை. அதுக்கு மாறா அந்த பாட்டியை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு அவளை பார்க்க திரும்பவும் அங்கே போகிறான். அவன் அந்த பாட்டியை போய் பார்க்குறான். ஆனால் நேற்றை விட இன்னைக்கு அவங்க ரொம்பவே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. பாட்டி அவனை பார்த்ததும் சிரிச்சிட்டே சொல்கிறா,
வாப்பா ராமு, எப்படி இருக்க? நீ எனக்கு ஒரு பையன் மாதிரி. வேலை கிடைக்கிற வரைக்கும் வாரத்துல ரெண்டு நாள் இங்க வந்து சாப்பிட்டு போப்பா. என் மகள் இல்லாத குறைய நீ கொஞ்சமாவது போக்க முடியும்.
அந்த வார்த்தைகளை கேட்டதும் ராமுக்குள்ள ஒரு நிம்மதி. தனக்கு இத்தனை நாள் வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு கவலையை வாழ்க்கையை விரக்தியாக ஆக்கிடுச்சு. ஆனால் இப்போது தனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, தனக்குன்னு ஒரு அம்மா இருக்கா அப்படின்னு நினைக்கும்போது அவனுக்கு வாழ்க்கை மேலே இப்போ தான் ஒரு பிடிப்பு வந்தது. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பணம், வேலை, வாழ்க்கை இது மட்டுமே ஒரு மனுஷனுக்கு முக்கியம் கிடையாது. உண்மையான அன்பு, தூய்மையான இதயம் எங்கே இருக்கோ அங்கே எல்லோராலையும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தற்கொலை மட்டும்தான் தீர்வா கிடையாது. அதையும் தாண்டி உண்மையான அன்புமே இருக்குது. இது போன்ற ஹாரர் மற்றும் அமானுஷ கதைகளை கேட்க எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.